இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாட்டிற்கு வந்திருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் ஆளுமைகள் அனைவருக்கும், உழவர் பெருமக்களுக்கும், பெண் விவசாயிகளுக்கும், சமூக ஆர்வலர், இயற்கை ஆர்வலர் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்த தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு களஞ்சியம் பெண் விவசாயிகள் சங்க சார்பாக பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பாதுகாப்பான உணவு அப்படின்னு பேசக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறோம். நம்ம பாட்டம் பூட்டம் காலத்துல தற்சார்பு விவசாயம் பண்ணி அவ்வளவு நோய் நொடி இல்லாம சிறப்பா இருந்தோம். அப்படிப்பட்ட நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகள்ல முப்பது கோடி மக்களுக்கு உணவு வேணும்னு சொல்லி கொண்டு வந்த பசுமை புரட்சி இன்னைக்கு நம்மள நம்மளுடைய மண்ணை மண்ணையும் மக்களையும் விஷமாக்கிச்சு. இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு மேல நோயாளிகளா தான் இருக்கிறோம். அடுத்ததா தொண்ணூத்தி ஒண்ணுல நம்ம ஆட்சியாளர்கள் கையெழுத்திட்ட புதிய பொருளாதார கொள்கையின் அம்சங்களான தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், நம்மளுடைய வளங்களையும் நம்ம நிலம், நீர், இந்த மாதிரியான விதை, இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கையில நம் நம்ம கிட்ட இருந்து அந்நியமயமாக்கி கொண்டு வருது. இன்னைக்கு வரைக்கும் பாரம்பரிய விதைகளை அப்படி காப்பாத்தி வச்சிருந்தோம். நம்மளுடைய பாரம்பரிய விதைகள் தான் நம்ம மண்ணுக்கு ஏற்றது, நம்ம சூழலுக்கு ஏற்றது, நம்ம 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 நோய்களுக்கு ஏற்ற அரிசி வகைகள் கூட இருந்தது. அந்த மாதிரியான நம்மளுடைய பாரம்பரிய விதைகளை எல்லாத்தையும் இன்னைக்கு எங்கேயோ கொண்டு ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பசுமை புரட்சியால வந்த வீரிய விதைகள், வீரிய உரங்கள், வீரிய பூச்சி மருந்துகளை இன்னைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். பத்தாதுன்னு மரபணு மாற்று விதைகள், அது பீட்டி காட்டன்ல இருந்து, பீட்டி கத்தரிக்காயில இருந்து, பீட்டி மக்காசோளத்துல இருந்து, பீட்டி கடுகு வரைக்கும் இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்மள மலடாக்கிக்கிட்டு இருக்குது. முன்னாடியெல்லாம் இல்ல, ஒவ்வொரு தாய்மாரும் பத்து குழந்தைங்க பதினஞ்சு குழந்தைங்க பெத்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல முக்குக்கு முக்கு குழந்தைங்களுக்காக போகக்கூடிய ஆஸ்பத்திரிகள் தான் இன்னைக்கு பெருகிக்கிட்டு இருக்குது. இது பத்தாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வளர்ச்சிங்கிற பேர்ல நம்மளுடைய நிலங்களை, நம்மளுடைய விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நிலங்களை, நீரை இன்னைக்கு நாம தாரை வார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அந்நிய கம்பெனிகளுக்கு. இன்னும் கொஞ்சம் இனி கொஞ்ச நாள் ஆனா நம்ம கிட்ட இருக்கிற விவசாயத்தை கூட புடுங்கி கார்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுக்கிறதற்கான திட்டங்கள், சட்டங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி வந்து விவசாயத்தையே, நம்மளுடைய உணவையே, நம்மளுடைய ஆரோக்கியத்தையே பால்படுத்திக்கிட்டு இருக்குது நம்முடைய அரசனுடைய திட்டங்கள். இன்னைக்கு சொல்றாங்க நாற்பத்தி ரெண்டு சதவீத பெண்கள் சத்து இல்லாம அனிமியாவுல இருக்கிறாங்க அப்படின்னு. இருபத்தி ஒன்பது சதவீத குழந்தைகள் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளா இருக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு சதவீத குழந்தைகள் சத்து இல்லாத குழந்தைங்களா பிறக்கும் போதே பிறக்கிறாங்க அப்படின்லாம் வந்து நம்மளுடைய ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி நம்மளை வந்து நோயாளி ஆக்கிக்கிட்டு இருக்குது. இந்த சூழல்ல தான் எங்களுடைய பெண்கள் இணைப்பு குழுவினுடைய களஞ்சிய பெண் விவசாயிகள் சங்கம் இந்த நிலையிலிருந்து இந்த நிலைய மாற்றுறதற்கு எங்களால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு சில விஷயங்களை நாங்க செஞ்சிட்டு இருக்கிறோம். அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறோம். தொண்ணூத்தி நாலுல ஆரம்பிச்ச எங்க அமைப்பு பெண்களை ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருந்தோம். என்னைக்கு வந்து விவசாய நிலங்கள் நம்மளை விட்டு போக ஆரம்பிச்சதோ, இந்த விவ நிலங்களை தக்க வைக்கணும், இந்த விவசாயத்தை தக்க வைக்கணும். ஏன்னா இன்னைக்கு உலக உலகமயமாக்கல்ல நம்ம வீட்டுல இருக்கிற ஆண்கள்லாம் இடம்பெயர்ந்து போகிற சூழல்ல விவசாயத்தை தக்க வைக்கணும்னா அது பெண்களால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி பெண் விவசாயிகளை ஒருங்கிணைச்சோம். ஏன்னா இன்னைக்கு விவசாயத்துல அதிக வேலை செய்யறது பெண்கள் தான். அப்ப அந்த பெண்கள் தான் காப்பாத்தணுங்கிறதுக்காக பெண் விவசாயிகளை ஒருங்கிணைச்சோம். இன்னைக்கு அந்த பெண் விவசாயிகள் வந்து இயற்கை விவசாயம், சூழியல் விவசாயம், சிறுதானிய விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய சிறுவர் பஞ்சாயத்து வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இயற்கை முறையில பாரம்பரிய விதைகளை பயன்படுத்தி போட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நாங்க மரபணு மாற்று விதைகளுக்கு எதிரா தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். பாரம்பரிய விதைகளை நம்ம தக்க வைக்கணும், மீட்டெடுக்கணுங்கிறதற்காக நம்ம கேரளா தோழர் சொன்ன மாதிரி நாங்க வந்து பாரம்பரிய விதை திருவிழாக்களை நடத்தி விதைகளை சேகரிச்சு மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறோம். அந்த மாதிரியான விஷயங்களை செய்யறோம். தொடர்ந்து தோழர் பேசினாங்க, தோழர் நக்கீரன் அவங்க பேசினாங்க. இன்றைக்கு காலநிலை மாற்றம், இந்த காலநிலை மாற்றத்தை தக்க வைக்கிறதற்கு சிறுதானியத்தால சிறுதானியமும் செய்யணும். ஏன்னா சிறுதானியம் தான் கம்மியான மழையில விளையக்கூடிய ஒரு பயிர். இன்னைக்கு நெல்லுக்கு வாழைக்கெல்லாம் ரெண்டாயிரம் மில்லிமீட்டர் வேணும்னா இந்த சிறுதானியத்துக்கு தான் முன்னூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழையளவு போதும். அதனால இந்த காலநிலை மாற்றத்தை தாங்கி வளரக்கூடிய இந்த சிறுதானியங்கள் விவசாயத்தை நாங்க கையில எடுத்திருக்கிறோம். அத இந்த சிறுதானியத்தை சாப்பிடுறதற்காக பள்ளிகள்ல கல்லூரிகள்ல அவங்களுக்கு நாங்க இந்த சிறுதானியத்துல இருக்கக்கூடிய சத்துக்கள் இத பத்தி விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கிறோம், தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த சிறுதானியம் சத்து, நீங்க தான் சத்து இல்ல அப்படின்னு சொல்லி செறிவூட்டப்பட்ட அரிசி போடுறீங்களே, அந்த செறிவு செறிவூட்டப்பட்ட அரிசி ஆய்வு பண்ணப்பட்டதா இல்லையே? ஒண்ணு ஆய்வு பண்ணி அந்த ஆய்வு அடிப்படையில நீங்க வெளியே விட்டிருந்தா பரவாயில்ல. ஏன் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட சாப்பிட்டு ஆரோக்கியமா இருந்த இந்த சிறுதானியம் இருக்கு இல்லையா, ஏன் அந்த சிறுதானியத்தை நீங்க இந்த ரேஷன் கடையில கொடுக்க கூடாது? தமிழ்நாடு அரசு சொல்லுச்சு, ரெண்டே ரெண்டு மாவட்டத்துல ரெண்டே ரெண்டு கிலோ கேழ்வரகு ஆரியம் கொடுத்துட்டு அதோட நிறுத்திக்கிட்டாங்க. ஏன் இதை மத்த மாவட்டங்களுக்கும் கொண்டு போக கூடாது அப்படிங்கிறத தொடர்ந்து நாங்க எங்களுடைய கிராம சபைகள்லையும் அரசு அதிகாரிகள்ட்டையும் தொடர்ந்து அதை வழக்குரைத்தல் செஞ்சிட்டு இருக்கிறோம். அதற்கு சாதகமா மக்களை அணி திரட்டிட்டு இருக்கிறோம். ஏன்னா காலநிலை மாற்றம் எதிர்காலத்துல இன்றைக்கு உள்ள விவசாயத்தையே ஒரு பக்கம் காலநிலை மாற்றத்தினுடைய வறட்சி பாதிக்கு, இன்னொரு பக்கம் அதிகமான குறைஞ்ச காலத்துல அதிகமான மழை விவசாயிகளுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்குது. இதையும் தாண்டி விவசாயிகள் விவசாயம் செஞ்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும் சொல்றாங்க.
ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து விவசாயத்துல நஷ்டப்பட்டு விவசாயத்துல இருந்து வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் நாம வெளியே வந்துட்டோம்னா யாரு சாப்பாடு கொடுக்கிறது? நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு. அதனால விவசாயத்தை தக்க வைக்கணும். அதற்கு அரசு சில விஷயங்களை கையில எடுக்கணும். இன்னைக்கு நிலங்கள் எல்லாம் கம்பெனிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அந்த பஞ்சாயத்துல இருக்கிற நிலங்களை அந்த கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு கொடுங்க. பஞ்சமி நிலங்களா இருக்குது, பூமிதான நிலங்களா இருக்குது, இந்த மாதிரி நிறைய கோயில் நிலங்கள் இருக்குது. இதையெல்லாம் அந்த பகுதியில கூட்டாவோ தனியாவோ வேலை செய்யற பெண்களுக்கு, பெண்கள் குழுக்களுக்கு, அங்க இருக்கக்கூடிய சங்கங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தொடர்ந்து அரசோட பேசிட்டு இருக்கிறோம். அரசு தரல நிலம், ஆனாலும் நாங்க விடல. இன்னைக்கு பெண்கள் கூட்டு விவசாய குழுங்கிற அடிப்படையில அங்க யாராவது விவசாயம் பண்ணாம போட்டிருக்கிற நிலங்களை குத்தகைக்கு வாங்கி அதுல இயற்கை விவசாய முறையில பல பயிர் சாகுபடி முறையில அங்க வந்து விவசாயம் பண்ணி அந்த குடும்பங்களுடைய ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் அட்லீஸ்ட் அந்த குடும்பங்களுடைய உணவு உத்தரவாதத்துக்காவது அது உறுதியாகட்டும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நாங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்ததா விதை. இந்த விதைகளை பெண்கள் தான் காப்பாத்தி வைக்கிறாங்க, பாரம்பரிய விதைகளை. இந்த காப்பாத்தி வைக்கிற இந்த பெண்களை பாரம்பரிய ஏன் வந்து நீங்க வந்து ஊக்கப்படுத்த கூடாதுன்னு கேட்கிறோம். அடுத்ததா வந்து நீரையும் நீரை மிச்சப்படுத்தக்கூடிய சிறுதானிய விவசாயத்துக்கும் மானாவாரி விவசாயத்துக்கும் நீங்க ஊக்கப்படுத்துங்க. நீங்க ஊக்கப்படுத்துனீங்கன்னா அந்த சிறுதானிய விவசாயம் அதிகமாகும் எதிர்காலத்துல. அதனாலதான் வந்து எதிர்காலம்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது அங்க உணவு இருந்துச்சுன்னா அது சிறுதானியமா தான் இருக்கும். இப்பமே நெல்லும் கோதுமையும் குறைஞ்சிக்கிட்டு வருது. எப்படா ரேஷன் கடையை நிறுத்தலான்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல நம்மளுக்கு கையை கொடுக்கிறது இந்த சிறுதானியமா தான் இருக்கணும். இந்த இந்த வேலையை நாங்க தொடர்ந்து வந்து செஞ்சிட்டு இருக்கிறோம். அடுத்ததா எங்களுடைய தொடர்ந்து எங்களுடைய மாநாடுகள்ல ஆயிரம் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில இந்த விஷயங்களை தொடர்ந்து கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். இந்த பூமி இந்த பூமி மட்டும்தான் நாம வாழக்கூடிய ஒரே ஒரு கோள். சில நேரங்கள்ல நாம கூட சுயநலமா செய்யற சில விஷயங்கள் இந்த பூமியை சூடேத்திக்கிட்டு இருக்குது. சார் சொன்னது மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்செல்லாம் சென்னை தீவுகளா மாறிடும்னு சொல்றாங்க. சென்னையை நோக்கி நம்ம நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கிறோம். இன்னும் பத்தாதுன்னு அரசு நகரமயமாக்கலை அதிகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கிராமங்களை கூட நகரமயமாக்கல் நகரமயமாக்கலை அதிகப்படுத்தும் போது விவசாய நிலங்கள்லாம் போயிடும். அப்ப நம்ம எப்படி விவசாயம் பண்றது? இதை நோக்கியும் நாங்க வளக்குறைத்தல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து நாங்க வந்து அதாவது எங்களால வந்து இந்த காலநிலை மாற்றத்தை குறைக்க முடியும்னு சொல்லல, ஆனா அதை மட்டுப்படுத்துறதற்கான அந்த வேலைகளை நாங்க மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே வந்து செய்யணும். இயற்கை விவசாயத்தை, சூழியல் விவசாயத்தை, சிறுதானிய விவசாயத்தை நம்ம வந்து காப்பாத்தணும். அப்பதான் எதிர்கால நம்ம சந்ததிகளுக்கு, அவங்களுக்கு தெரியல சிறுதானியம்னா என்னன்னு கூட தெரியல, அப்ப அவங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும். கல்லூரி பள்ளிகள்ல அந்த மாதிரியான பாதுகாப்பான உணவு எது, இந்த சிறுதானியம், இந்த மாதிரியான விஷயங்களை பாடத்திட்டத்துல வைக்கணும் அப்படின்னு வந்து நாங்க வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.